அறம்பழுத்த பசுமை என்னும் அரும்பெரும் தாயகத்தில் நீதி நெறிமுறையில் நடைமுறையில் பயின்று வரும் தீந்தமிழ் இலக்கியத்தை தீர்க்கமாய் கற்றுணர்ந்த மாபெரும் தலைவர்களை ஈன்றெடுத்த தாயகத்தில்
இங்க பாருங்க தம்பி, இங்க பாரு.
அந்த காவியத்தின் நாயகனே
எடுத்தது விலகுங்க, நகருங்க.
தள்ளி அம்மா, தங்கச்சி இருக்காமா. கார்த்தி உட்காரு, தெரிய மேடம்.
மீடியாவில் போட்டு எடுத்துக்கோங்க.
தேசிய தலைவர் வாழ்க! வாழும் தேசிய தலைவர் வாழ்க!
மீடியாவில் போனேன், நீங்கள் வேறு விளாண்டுக்கிட்டு இருக்காதீங்க.
தேவர் கோவிலை நாங்கள் நிர்வகித்து வருகிறோம். இன்றும் அவர் ஆன்மீக ஸ்தலமாகத்தான், ஏழாம் படையாகத்தான் இன்றும் அவரை வழிபட்டு வருகிறோம். அனைத்து மக்களும் அவரை தெய்வமாகத்தான் கொண்டாடுகிறது. அனைத்து மக்களுக்கும் ஐயா ஆசீர்வாதம் கொடுப்பார். அதே மாதிரி இந்த தேசிய தலைவர் பட குழுவினருக்கும் அனைவருக்கும் ஐயாவுடைய ஆசீர்வாதம் என்றும் இருக்கும் என்றும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
அண்ணா கொடை வாங்கிக்கணும்.